திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சனிப்பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசியை பற்றி பேச வந்துள்ளேன். இன்னைக்கு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் மீன ராசிக்கு போறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். அதாவது பூரட்டாதி மூணாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு இன்றைய இரவு கிளம்புறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி இதுவரைக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் புத்திரஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அஞ்சாம் இடத்திலிருந்து சனி மூன்றாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வை உங்க ராசிக்கு லாபஸ்தானமாகவும் பத்தாம் பார்வையாகவும் உங்க ராசிக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். ஏழாம் இடத்தை பார்ப்பதால் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழியே சிறு சிறு பிரச்சனைகளில் இருந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். நண்பர்களிடையே சிறு இடைவெளியை பின்பற்றுங்கள். கூட்டு தொழில் மூலம் லாபமும் பார்ட்னர்ஷிப் இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். வரவு செலவுகளை சரியான முறையில் கடைபிடித்து புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வீர்கள். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரும். மீடியாவில் பேசும்போது கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை நன்கு ஆலோசித்து சிந்தித்து செயல்படுதல் நன்மை அளிக்கும். ஏழாம் பார்வையுடைய பலன்கள். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்க பார்க்கறதுனால தொழில எதிர்பார்த்திருந்த பணவரவு தாமதமாகும் வாய்ப்பு உண்டாகும். சிந்தனை போக்கில் குழப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரியிடமும் உடன் பணிபுரியும் நண்பர்களிடமும் அனுசரித்து செல்லுங்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் உருவாகும். மூத்த சகோதர வழியே ஆதாயங்கள் ஏற்படும். சனியுடைய பத்தாம் பார்வை பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடமான தனம், கல்வி, குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப உறவுகளிடையே கருத்து வேறுபாடும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொன் ஆபரணங்கள் மீதான ஆர்வமின்மை ஏற்படும். தன வரவுகள் தாமதங்கள் ஏற்பட்டு பின்னர் வந்தடையும். உழைப்புக்கு உண்டான தன வரவுகள் ஏற்ற இறக்கத்துடன் வந்தடையும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். மாணவர்கள் கல்வியில் அதிக ஈடுபாடு காட்ட வேண்டும். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் நிக்கிறதுக்கு உண்டான பலன் என்னன்னா, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியே பாதுகாப்பும் செயல்களில் கவனமும் வேண்டும். கல்வி சார்ந்த விஷயங்களில் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லும் சூழ்நிலை ஏற்படும். சில இடமாற்றங்கள் பணிமாற்றமும் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை சார்ந்த முயற்சிகள் சாதகமாக முடியும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். நெடுந்தூர பயணங்கள் ஏற்படும். அலைச்சல் ஏற்படும். பொது பலன்னு பார்க்கும்போது தந்தை வழியில எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கைகள் உருவாகும். பழைய எண்ணங்களை நினைக்க வேண்டாம். பழைய காலத்துல நம்ம எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் அதை பத்தி எதுவுமே நினைச்சுக்க வேண்டாம். இப்போ வரக்கூடிய சனி பகவான் நமக்கு என்ன நல்லதை செய்யறாங்கிறத மட்டும் நம்ம யோசிப்போம். நண்பர்களிடமும் உங்களது தனிப்பட்ட குடும்ப ரகசியங்களை பகிர வேண்டாம். ரகசியம் காப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில் அதிக உழைப்பை கொடுக்கும் போது உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அரசு சார்ந்த பதவிகள் சாதகமாகும். வெளிநாடு சென்று உயர்கல்வி படிப்பு படிக்க எண்ணங்கள் கைகூடி வரும். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரத்திற்கு மந்த நிலை நீங்கி லாபங்கள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உண்டாகும். வரவுகளில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கவனம் தேவைப்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பாசானம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து புதிய பயிர்களை பயிரிடுவது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சூழ்நிலை இடமறிந்து செயல்படுவது நன்மை தரும். முயற்சிகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் குறையும். சமூக பணியில் பொறுப்பில் உள்ளவர்கள் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். உடல் நலம் தேறி வரும். நேரம் அறிந்து உணவு உண்ணுங்கள். உணவு கட்டுப்பாடு அவசியம். பிறப்பு உறுப்புகளில் நோய் தொற்று உண்டாகும் சூழல் ஏற்படும். அடிவயிறு எலும்பு சம்பந்தமான வலிகள் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். மறைமுகமான நன்மைகளும் ஆதரவும் உண்டாகும். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறதுனால நம்மளுடைய அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணிய புத்திர பாக்கியத்தை சேர்ந்த இடம். அதனால வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. நாமக்கல்லில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயர் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வர மன தைரியம் உண்டாகும். மேலும் சுசீந்திரம் போய் அங்க இருக்கிற ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்பவும் சிறப்பு. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யுங்க. அனாதை குழந்தைகளுக்கு உணவளியுங்க. உடல் ஊனமுற்றோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பணிவிடை செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. நம்மளை விட தெரு கூட்டுறவர்களுக்கெல்லாம் கருப்பு அங்கி கருப்பு போர்வை வாங்கி கொடுங்க. சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நம்ம அது நல்லது செய்யும். குலதெய்வ வழிபாடு பஞ்சபூத ஸ்தலங்களை போய் நாம் தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பானது. பஞ்சபூத தலங்கள்னா நெருப்பு, திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சிவனை போய் வழிபடுவது மிக மிக சிறப்பு. நீர் திருவானைக்காவல், நிலம் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், காற்று திருக்காளகஸ்தி, ஆகாயம் சிதம்பரம். இங்குள்ள அனைத்து சிவனுடைய கோயில்களுக்கும் போய் தரிசனம் செய்வது சால சிறந்தது. இது வரைக்கும் இவ்வளவு நேரம் விருச்சிக ராசிக்காக பேசினதை கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளவுதான்.